தப்பி தவறி திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், வராது, அப்படி வந்தால் உங்க பிள்ளைகளை பேர பிள்ளைகளை நீங்க ஞாபகம் வச்சுக்கங்க. ஏன்னா சாராயம் குடிச்சிட்டு இல்ல மது குடிச்சிட்டு டாஸ்மாக் சரக்கு குடிச்சிட்டு வந்தா வீட்டுக்கு வந்தா நாத்து அடிக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிடும் ஏதோ குடிச்சிட்டு வந்திருக்கிறான்னு. ஆனா போதை ஊசி, போதை மாத்திரை, போதை பவுடர் பயன்படுத்தினானா உங்களுக்கு தெரியறதுக்கு ஒரு வருஷம் ஆயிடும். ஒரு வருஷத்துக்கு பிறகு அவனை மீட்டெடுக்க முடியாது. இது நான் ஒரு மருத்துவனா நான் சொல்றேன். நான் டாக்டர் MBBS படிச்சிருக்கேன், மருத்துவனா நான் சொல்றேன். என் தம்பிங்கெல்லாம் நல்லா இருக்கணும், 100 வருஷம் சந்தோஷமா இருக்கணும், உங்க குடும்பத்துக்கும் நாட்டுக்கும் உழைக்கணும், தமிழ்நாடு முன்னேறணும், அந்த நோக்கத்தில் தான் நான் சொல்றேன். இந்த என்னுடைய 100 நாள் நடைபயணமே என்ன கான்செப்ட்ல இருக்கு? உரிமை மீட்க தலைமுறை காக்க. நம்ம உரிமையெல்லாம் மீட்டெடுத்து வருகின்ற தலைமுறைகளை நம்ம காக்கணும், காப்பாற்றணும். வருகின்ற தலைமுறையெல்லாம் யாரு? என் தம்பிகளும் என் தங்கைகளும் தான் வருகின்ற தலைமுறைகள். அவங்கள காப்பாற்றணும். அந்த எண்ணத்துல தான் நான் இந்த நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கேன். இது விளம்பரத்துக்காகவோ கிடையாது. நான் இங்க ஓட்டு கேட்க நான் வரல. உங்களிடம் ஒரு மாற்றம் வேண்டும் என்று அந்த எண்ணத்தில் தான் நான் வந்திருக்கின்றேன். தமிழ்நாடு முழுவதும் இதே எண்ணம் தான் இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் ஒரே எண்ணம் தான், ஐயோ போதும் பா இந்த திமுக, வீட்டுக்கு அனுப்பணும்பா திமுக, மோசமா ஆட்சி திமுக, ஆட்சியே இல்லை, ஆட்சியே இல்லை. அதுதான் இந்த மாற்றம் உங்களால் நிச்சயமாக வர வேண்டும். இப்ப நான் வந்திருக்கிறது நம்ம கட்சி, ஜாதி, மதம், எந்த கட்சியினா எந்த ஜாதி, எந்த மதம், என்ன மொழியெல்லாம், ஆனா எல்லாத்துக்கும் மாற்றத்தை கொண்டு வாருங்கள். ஏன்னா இந்த திமுக ஆட்சியினால மனித மிருகங்கள் அதிகமாக அங்க சாலைகளை மேய்ந்து கொண்டிருக்கிறது. யார் மனித மிருகங்கள்? மதுவை குடிச்சுக்கிட்டு போதையில கஞ்சாவிலும் காக்கையின் ஹெரோயின் பவுடர் போட்டுட்டு மாத்திரை பூச்சி எல்லாம் போட்டு கஞ்சா ஊசி போதை ஊசி போட்டுட்டு நம்ம பெண்களை எல்லாம் கெடுத்துட்டு வீதியில நடந்து போக முடியல பெண்களுக்கு. பள்ளிக்கூடம் போச்சுன்னா ஐயோ என் பொண்ணு பத்திரமா வருமா, கல்லூரிக்கு போச்சுன்னா என் பொண்ணு கல்லூரிக்கு போய் பத்திரமா எப்போ வரும், பொண்ணு வேலைக்கு போச்சுன்னா வேலைக்கு போயிட்டு ஐயோ வருமா பத்திரமா. இதெல்லாம் இந்த ஏக்கம் தமிழ்நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான தாய்மார்கள் பெற்றோர்களுக்கு இருக்கிறது. காரணம் யாரு? கேடுகட்ட திமுக ஆட்சி, கேடுகட்ட ஆட்சி. நிர்வாகம்னா என்னன்னு தெரியாத ஒரு ஆட்சி நடக்குது. அதனால்தான் இதெல்லாம் நான் பெண்களுக்கு தான் குறிப்பா நான் சொல்றேன். ஏன்னா பெண்கள் என்ன பண்ணிட்டாங்க இவ்வளவு காலமா? இந்த திமுக கொள்ளடிச்சு மலையும் முழுங்கிட்டான், மண்ணையும் முழுங்கிட்டான், எல்லாத்தையும் எதுவும் விட்டு வைக்கல. இப்ப கிட்னியும் திருட ஆரம்பிச்சிட்டான். இதெல்லாம் பண்ணி பண மூட்டை சம்பாரிச்சுட்டான். பண மூட்டை எலெக்ஷன் நேரத்தில் எடுத்து வருவானுங்க. இதுக்கு முன்பு இருட்டுல வந்தானுங்க, ராத்திரில வந்தானுங்க. 1:30 மணிக்கு கரண்ட் ஆஃப் பண்ணுவாங்க கிராமத்துல. வீடு வீடா போய் 500 1000 கொடுத்துட்டு வருவான், இருட்டுல போய் கொடுப்பான். இப்ப அதெல்லாம் தேவையில்லை அவனுக்கு, பகல்லே கொடுத்துட்டு வரான். அவன் கொடுக்கலனா கூட நம்ம கேட்கறான், ஏன் வரல, என் வீட்டுக்கு வரல, நாங்க 5 ஓட்டு வச்சிருக்கிறோம், என் வீட்டுக்கு வரலையே, பணம் வரலையே.
கூப்பிட்டு வச்சு கேட்கறாங்க. அவனும் வரான், கொடுக்குறான், 1000 ரூபாய் ஒரு ஓட்டு கொடுக்குறான், 5 ஓட்டு 5000 ரூபாய் கொடுக்குறான். அப்புறம் மனசாட்சி, உங்களுக்கு மனசாட்சி கேட்காது. ஐயோ அவன்கிட்ட வாங்கிட்டோமே, சரி அவன் கேட்டதுக்கு 2 ஓட்டு போடலாம், நம்ம பிடிச்ச கட்சிக்கு 3 ஓட்டு போடலாம். இப்படிலாம் மனசெல்லாம் மாறி, அதனால்தான் கொள்ளைக்காரங்கள் கொலகாரங்கள் எல்லாம் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்து. என்கிட்ட ஒரு 6 மாசம் தமிழ்நாட்டை விட்டு பாருங்களேன், என்னால தமிழ்நாட்டின் தலையெழுத்தால மாத்த முடியும். 6 மாதம் போதும் எனக்கு. 6 மாதம் போதும். 6 மாதத்துல அத்துணை விவசாயிகள் பிரச்சனை என்னால தீர்க்க முடியும். 6 நாள்ல என்னால போதை பழக்கத்தை ஒழிக்க முடியும், தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க முடியும். 6 மணி நேரத்துல என்னால மதுவை ஒழிக்க முடியும். ஒரே கையெழுத்து தமிழ்நாட்டில் பூரண மது விலக்கு, டாஸ்மாக் கடை மூடுடா, 6 மணி நேரத்துல செய்ய முடியும். அதனால அந்த ஆதங்கம் தான் என்கிட்ட இருக்கு, அந்த ஆதங்கம் இருக்கிறது.